கார்த்திக் தீபா சீரியலில் இப்போ ஒரு சூப்பரான அட்டகாசமான எபிசோடு வந்திருக்கு. தீபா வந்து பரிகாரம் செய்யாமல் அந்த சாமியார் சொல்கிறத கேட்காம வீட்டுக்கு வந்துட்டாங்கன்னு சொல்லலாம். செம மாசாக இருந்துச்சு. ஐஸ்வர்யா வந்து நகை பணம் எல்லாத்தையும் திருடுறாங்க. கரெக்டாக கையும் களவும் வந்து மீனாட்சி கிட்ட மாட்டிக்க போகிறாங்க. மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. தீபா கேட்டோன்னா வந்து அந்த சாமியார் வந்து பரிகாரம் சொல்கிறாப்புல, இந்த மாதிரி பீப்பாக்குள்ளே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கயிறை வந்து கட்டிட்டு அதை வந்து உன் ஃப்ரெண்டுக்கிட்ட வந்து கொடு, இல்லை வேறு யாராவது உன் நம்பிக்கையான ஆளுங்கக்கிட்ட கொடு அப்படின்னு சொன்னோன்னே, இல்லை என்ன விளாட்றியான்னு ரம்யா கண்ணா புண்ணான்னு திட்டிடுறாங்க. அந்த சாமியாரை பார்த்து, என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, இந்த மாதிரி பரிகாரம்லாம் சொன்னால் நான் எங்களால் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு போனோன்னே தீபா கோச்சிட்டு வா போகலாம் அப்படின்னு அழைச்சிட்டு போகிறப்ப வந்து உங்கள் அத்தை நல்லபடியாக இருக்கணும்னு ஆசை இருந்தால் இதை செய், இல்லைன்னா செய்யாத அப்படின்னு சொல்லிடுறாப்புல. அதே யோசனையோடு வீட்டுக்கு கிளம்பி வந்துடலாம் அப்படின்னு வந்து தீபா வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் வந்து அருணாச்சலம் வந்து ஏதோ ஒரு 10 லட்ச ரூபா அவருக்கு தேவைப்படுது, போய் கட்டணும். அதுக்காக வந்து போகலான்ட்டு வந்து ரூமுக்குள்ளே போய் ஐஸ்வர்யா போய் எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொல்லலான்னு பார்த்தா ஐஸ்வர்யா வந்து படுத்துக்கிட்டு இருக்காங்க. அதை பார்த்தோன்னே என்ன மறுபடியும் நடிக்க ஆரம்பிச்சிட்டியா அப்படின்னு கேட்டோன்னா, சேச்சே மாமா, ஏன் மாமா இப்படி பேசுகிறீங்க, நான் அத்தை ரெடி ஆகணுங்கிறதுக்காக நான் வந்து இப்போ பரிகாரம் நிறையா செஞ்சுருக்கேன், இங்கே பாருங்கள், கையை பாருங்கள், வாயை பாருங்கள் அப்படின்னு சொன்னோன்னே, என்னம்மா என் அபிராமிக்காக இவ்வளோ பாசம் வச்சுருக்கியா, நான் நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு, சரி சரி நீ ரெஸ்ட் எடுமா, எதுவாக இருந்தாலும் நானே பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னே, பரவாயில்ல மாமா சொல்லுங்கள் என்ன விஷயம் அப்படின்னோடனே, அது ஒன்றும் இல்லை, பீரோலேருந்து ஒரு 10 லட்ச ரூபா வேணும், அதுக்காக தான் எடுத்து கொடுக்குறதுக்காக தான் கேட்க வந்தேன் அப்படின்னோடனே, பரவாயில்ல அப்படின்னோடனே, பரவாயில்ல கொடுங்க மாமா காசுன்னொன்னே ஐஸ்வர்யா வந்து இதான் நல்ல சந்தர்ப்பம்னு சொல்லிட்டு சாவியை வாங்கிட்டு போய் கதவை திறக்கிறாங்க. திறந்து பார்த்தோன்னே அவ்வளோ நகை, அவ்வளோ பணம் இருக்குது, அதில் தங்க கட்டி அதெல்லாம் இருக்குன்னொன்னே சந்தோஷமாக வந்து எல்லாத்தையும் தூக்கி போட்டு இப்படி இப்படி கையில் வந்து இவ்வளோ தான் நான் வாழ்க்கையில் பார்த்ததே இல்லைன்னு தொட்டு தொட்டு பார்த்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இந்த விஷயத்தை வந்து கரெக்டாக ஃபோனை போட்டு அவங்க அம்மாவுக்கு காட்டுறாங்க. நான் இவ்வளோ நகையெல்லாம் பார்த்ததே இல்லையே, என்ன பண்ண போகிற அப்படின்னோடனே, ஒன்றும் பண்ணல, அவர் கேட்குறாரு, போய் கொடுத்துட்டு சாவியை வச்சுக்க வேண்டியதான் அப்படின்னு. ஆமாம், உன்னை சாவியை வச்சுக்க சொல்லிட்டு தான் மறு வேலை பார்க்க போகிறாங்க, முதல்ல வந்து நீ இது வந்து ஒரு டூப்ளிகேட் சாவி ஒன்று ரெடி பண்ணு, நான் எங்கே போய் ரெடி பண்ணுறது, எனக்கு அதெல்லாம் தெரியாதே அப்படின்னு வந்து ஐஸ்வர்யா சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அங்கே வந்து பாத்ரூமில் இருக்கும், அதில் அந்த சோப்பு வச்சுக்கிட்டு என்ன பண்ணணுமோ அதை பண்ணு, எல்லாமே சரியாக போயிடும் அப்படின்னு சொன்னோன்னே, இதுவும் நல்ல ஐடியா தான், முதல்ல நான் அவருக்கு போய் காசை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு போய் காசை எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. கொடுத்தோன்னே வந்து இந்தாங்க மாமா சாவி வச்சுக்கோங்க அப்படின்னு ஐஸ்வர்யா சொன்னோன்னே, பரவாயில்லம்மா நீயே வச்சுக்க அப்படின்னு நான் கிளம்புறேன், நான் உன்னை தான் அழைச்சி போக சொல்லலான்னு நினச்சேன், நீயே முடியாமல் இருக்கல்ல, நீ போய் ரெஸ்ட் எடு, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. சொல்லிட்டு இந்த பக்கம் கிளம்பி போகிறப்ப வந்து அருணாச்சலம் வந்து மீனாட்சிக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுறாங்க, இந்த மாதிரி வந்து அவகிட்ட சாவி இருக்குது, பத்திரமா வாங்கிக்க, அவ எங்கேயாவது தொலைச்சிருவா அப்படின்னு சொன்னோன்னே கரெக்டாக ரூமை விட்டு வெளில வர்றப்பயே வந்து கரெக்டாக பிடிச்சிடுறாங்க. மீனாட்சி கேட்குற கேள்வியில் வந்து நான் இங்கே தான் எங்கேயோ வச்சேன், மறந்துட்டேன்னா, ரொம்ப கை கால்லாம் டயர்டாக இருக்குது, எங்கே வச்சேன்னு தெரில, பார்த்துட்டு சொல்கிறேன் அப்படின்னோடனே கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு இங்கே மீனாட்சிக்கு ஃபோனை போட்டு சொல்லியிருக்கானே பாரு, இந்த மாமா எப்போவுமே இப்படி தான் நம்பவே மாட்டாங்க. சரி போயிட்டு நம்ம வேலையை பார்ப்போம் அப்படின்ட்டு அவங்க பாத்ரூம் போய் அந்த சோப்பில் வந்து என்ன செய்யணுமோ அதெல்லாம் ரெடி பண்ணி வச்சிடுறாங்க. வச்சதுக்கப்புறமேட்டுக்கு இந்த பக்கம் தீபா வந்து பரிகாரம் செய்யாமல் செம மாதம் வந்து வீட்டுக்கு வந்துடுறாங்க. நம்பலை அவங்க. அதே மாதிரி இவங்க வந்து தனியாக வந்து புலம்பிகிட்டு இருக்கிற விஷயத்த வந்து மீனாட்சி வந்து பார்த்துடுறாங்க. ஆமாம், எதுக்காக இப்படி வந்து தனியாக உக்காந்துக்கிட்டு புலம்பிக்கிட்டு இருக்க, என்ன பிரச்சனை உனக்கு அப்படின்னு கேட்டோன்னே, அது அக்கா அது வந்து ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்ல முடியாமல் முழிச்சிக்கிட்டு இருக்காங்க. அதோட எபிசோடை வந்து முடிக்கிறாங்க.